சொரி சரங்கு அரிப்பு இது எல்லாத்துக்கும் இப்படியும் ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கா ஆமாங்க நிறைய பேருக்கு அரிப்பு சொரி சரங்குன்னு சொல்லிட்டு நிறைய வியாதி வருது இப்ப கூட இந்த தம்பிக்கு பாத்தீங்கன்னா உன்னுடைய கையில சொறி சொரியா வந்து போச்சு இந்த சொரியை எப்படிதான் ப்ரோ சரி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ட்ரீட்மென்ட் கேட்டு வந்தான் ஏ தம்பி இது மாதிரி சொரி சரங்கு எல்லாத்தையும் சரி செய்யறதுக்கு எங்க ஆயா சொல்லி தந்த ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு இதுக்கு தேவையான பொருள் கல்லுப்பு குப்பமேனி தய கொஞ்சோண்டு மஞ்சள் இதை எல்லாத்தையும் வச்சு தாண்டா உங்களுக்கு ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பசங்களை கூப்பிட்டு கிளம்பிட்டேன் இந்த குப்பமேனி செடி கிராமத்துல எல்லா இடத்துலயும் இருக்கு

कम विक